இவே முதல்ல முதலீடு செஞ்சு வச்சு அங்க இந்த கொल्लेடிச்சது அங்க வந்து பச்சிருக்கான்ல அத அண்ணிய முதலிடிற பேர்ல திருப்பி கொண்டு வருவான். எப்டுற? ஏய் எப்டுற? அண்ணா அண்ணா தம்பி பந்து எங்க கால்ல இருக்கு? நாங்க அடிக்குறத பந்து போடுறத தான் கோல் பாத்துக்கிட்டே இருங்க. இப்போ இதுவரை ஈரோட்ல ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம்னா நாளையிலிருந்து அது பதினஞ்சாயிரமா மாறும் இன்னைக்கு இரவே அங்க போறேன் மொத்தமா விளையாட்டு போட்டி முடிஞ்சிருச்சு பல அணிகள் விளையாண்டுருச்சு இந்த கட்சி பத்தாயிரம் அந்த கட்சி பத்தாயிரம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி எங்க ஆட்டத்துக்கு அப்புறம் அது ஓட்டுக்கு இருபதனாயிரமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏதோ நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு மக்களுக்கு இப்போ நம்ம ஒன்று செய்கிறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை இதையாவது செஞ்சு விடுவோம் நிறைய பேர் எனக்கு ரொம்ப அறிவுறுத்துறாங்க ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போய் போ போ கூட்டணிக்கு போ போகிறேன் போகிறேன் அது கூட்டணிக்கு போ ஒரு பத்து எம்எல்ஏ உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் உனக்கு எனக்கு நல்லா இருக்காது அது முப்பது லட்ச வாக்குக்கே நீ முணங்கிக்கிட்டு திரியிற பாராளுமன்ற தேர்தலில் பார் என்ன அடி அடிக்கிறேன்னு பாரு இது அதிமுக வந்தால் திமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு திமுக வந்தால் அதிமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு நாங்கள் வந்தால் ரெண்டு வீட்லேயும் உண்மையிலேயே ரைடு நடக்குது ஹா ஹா ஹ ஹ நடக்கு ராஜா தப்பிக்க வாய்ப்பில்லை ராஜா அருணா ஜெகதீசன் விசாரணையின் முன்னாடி அவர் அப்படியே பயந்துட்டாரு அப்படின்னு டேய் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவனை தான்டா கூப்பிட்டு விசாரிச்சே இருக்காங்க அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு எனக்கு தான் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறான் வேற எவனுக்கும் சம்மந்தம் அவனுக்கு தெரியுது நான் பயந்துட்டேன்னு சொல்றதே அயோக்கிய பயல்களா ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிக்கையை தாக்கல் செஞ்சுட்டாங்க அம்மா அருணா ஜெகதீசன் அந்த அறிக்கையில் எந்த நடவடிக்கை எடுக்காம தூர போட்ட நீங்கள் யாருக்கடா பயப்படுறீங்க அது பதில் கடா பதில் இருக்கா ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல இதோ நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லலாம்ல காதில் பூச்சுத்துற கதையாக நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்கான் நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அவங்க அனைத்து அறிவியம் யாம் அனைத்து அறிவம் யாம் பிறந்தது பிறவாதது இறந்தது இரவாதது அனைத்து அறிவம் யாம் யார் இவன் சிவன் எவனோடும் மோதலாம் இந்த சிவனோடும் மோதக்கூடாது ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு பஞ்சு டயலாக் அவனே எழுது அதிக இளைஞர்களை கொண்ட கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி தான் இவனெல்லாம் இவனெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்தில் பெரியவன் ஆயிருவான் பண்டா படிச்சுக்கிட்டு தயாராக இருக்கான் அவன் தான் பேட்டியில் கொடுக்குறானே நான் பிளஸ் டூ படிக்கும்போது போது நாம் தமிழர் கட்சியில் எங்க அண்ணனுக்காக சேர்ந்தேங்க இப்போ எனக்கு வந்து பதினெட்டு வயசுங்க இருபது நான் கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிறேங்க எங்க கல்லூரி கிளாஸ்ல எல்லாருமே நாங்கள் நாம் தமிழர் கட்சி தாங்கன்னு பேட்டி கொடுக்கறேன் நான் அவனுக்கு தான் கட்சி நடத்துங்கிறத நீங்களாம் எல்லாம் அவனுக்கு தான் பெரியப்பா நீங்க எப்படி இருக்கீங்க பெரியப்பா நல்லா இருக்கீங்களா நாம் தமிழர் அவனுக்கு தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க அதிமுக வந்தா திமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு திமுக வந்தா அதிமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு நாங்க வந்தா ரெண்டு வீட்டில உண்மையிலே ரைடு நடங்க நடங்குராஜா வாய்ப்பு இல்லை நீ ஆடினாலே சும்மாவே ஊரே ஆடுமே அதுக்கு ஒரு அடிய போட்டுவோம் அப்படிங்கிற அப்படிங்குற கதை தான் அது சுற்றுச்சூழலில் ஒரு அறிவு இருந்தா கடலுக்குள்ள பேனா வைப்பான் நீனா கிளம்புவானா கடலுக்குள்ள பேனா ஏட்டா நாங்க தான் பகுத்தறிவுன்னு ஒன்னு கண்டுபிடிச்சோம் நாங்க பகுத்தறிவு பகலவனின் துகள்கள் தூசுகள் எதையோ சொல்லிட்டு நமக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்ல இருபத்தி நாலு மணி நேரம் நம்மள பரபரப்பா வச்சிருக்காங்களா இல்லையா எப்ப பார்த்தாலும் நமக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா இல்லையா அதுக்கு அதுக்கு பாராட்டணும்ல நிற்காத ஓடு இது சக்காரு ரோடுங்கிற மாதிரி ஏ நிக்காத ஓடுறதா நம்ம இந்த பிபிசி ஆவணப்படம் அதை சொன்னவன் இந்தியாவில் ஒருத்தன் இல்லை அதை சொல்றதுக்கு துணிஞ்சு சொல்றேன்னு சாட்சி சொன்ன படம்லாம் சிறையில் இருக்கான் பார்த்துருக்கீங்க சிலர் கொல்லப்பட்டுட்டாங்க நடந்ததை இப்படி நடந்திருக்குன்னு முழுக்க இல்லது துளி துளிக் காட்சி தான் அவசிய கலவரத்தில் முழு பகுதியும் போட்டிருந்த பார்க்க முடியாது நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு ஒரு சின்ன ஆவணம் அவ்வளவுதான் நாற்பது நிமிடம் ஓடுது அதை சகிக்க முடியவில்லை இவர்களால் அதை தாங்க முடியவில்லை ஏனென்றால் உண்மை சுடும் உண்மை வலிமையானது நாம் இங்கே ஒளிபரப்பி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் பல வலை துண்டித்து விட்டார்கள் இவர்கள் அப்ப என்ன சொல்ல தோணுது அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும் இந்த ஆவணப்படத்தை எத்தனை ஊடகங்கள் இந்தியாவில் ஜனநாயகம் பேசுற மக்களின் குரலாக நாங்கள் பிரதிபலிக்கிறோம் என்று பேசுகிற எத்தனை ஊடகங்கள் ஒருவர் செய்யல இதோ வெள்ளக்காரன் ஆனால் கேரள அரசு ஐயா பினராயி விஜயனுடைய அரசு மக்களுக்கு தெருவாக திரையிட்டு காட்டியது அது ஆண்மை உள்ள அரசு துணி உள்ள அரசு நேர்மையுள்ள அரசு நாங்கள் மதவாத சக்திகளுக்கு எதிரானவர்கள் மதவாதத்திற்கு எதிரான முற்போக்கு கூட்டணி என்றெல்லாம் வாய்களிய பீத்திக் கொண்டிருப்பவர்கள் அலைபேசியில் பார்த்தவர்களை கைது செய்தார்கள் நாம் அரங்குக்குள்ளே ஒளிபரப்புவதை தடை செய்கிறார்கள் இன்னும் சரியாக மூணே ஆண்டுகளில் வீதி வீதியாக நான் ஒரு நாள் போட்டு காட்டுகிற காலம் வரும் உண்மையிலேயே உண்மையிலேயே பிஜேபிக்கு எதிராக நீங்கள் கோட்பாடு நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்தால் இந்த ஆவணப்படத்தை திரையிட தயங்குவது ஏன் அல்லது திரையிட காட்ட அனுமதி மறுப்பது ஏன் நீ உண்மையிலேயே பிஜேபி பேசுறீங்க எதுக்காக இஸ்லாமிய மக்களின் வாக்கு வேணும் ஓட்டு வேணும் அவன் உயிரோ அவன் உரிமையோ அவன் உணர்வோ அவர்களுக்கு முக்கியம் இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கோவை கொண்டு கைது கைதி பண்ணி சிறைப்படுத்திய பெருந்தகை யார் தெரியுமில்ல தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் வித்தவர் தமிழக சட்டசபையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை முதன்முதலாக பதிவு செய்ய ஐயா தான் கருணாநிதி அவர்கள் தான் குஜராத் கலவரத்தை அவர்கள் ஆதரித்து பேசினதெல்லாம் வாய்ப்பு இல்லை சின்ன பிள்ளைங்க அன்னைக்கு இந்த மாதிரி ஊடகம் இல்லைன்னா யார்கிட்ட இருந்திருக்கும் அது தூதர்ஷன் அந்த அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு அது நம்ம கடிதம் எழுதி கொடுத்து கேட்டு பார்த்தோம் அது தரம் மறுத்துருச்சு அதனால தான் அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை நம்ம போட்டு பேச வேண்டியது வந்துடுச்சு குஜராத் கலவரத்தை பற்றி நீங்கள் பேசினால் அப்போ இவங்க வாஜ்பாய் கூட்டணியில் இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி பேசும்போது இவங்க சொல்றாங்க நீங்கள் பஞ்சாபிலும் டெல்லியிலும் சீக்கிய மக்களுக்கு எதிராக நடத்திய கலவரத்தை நாங்கள் பேச வேண்டியது வரும் என்று பேசியது இருக்குது ஆனாலும் இந்த இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு உங்களை பத்திரமா ஜெயிலுக்குள்ள வச்சு வச்சு பாதுகாக்கும் பாதுகாக்கும் ஆண்டு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக போ போடு போடு தலைவராக இருக்கும் போது இருபத்தி தேர் இருபத்தி ஒன்னு தேர்தலை சந்திக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்டீங்களா இல்லை உங்க வார்த்தையில் முதல் வார்த்தை என்ன அப்பாவி இஸ்லாமிய சிறைகேதி அப்பாவி அதாவது எந்த குற்றமும் செய்யாத அதான் அதுக்கு பொருள் அப்பாவி இஸ்லாமிய சிறைக்கேதில் விடுதலை செய்வதற்கு வாக்கு வாங்கணும் வாக்கு வாங்கிட்டு வலிமை பெற்ற பிறகு அதை பத்தி பேசவே இல்லையே நீங்கள் ராஜீவ்காந்தி அவர்களின் உடைய கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஏழு தமிழர்களை விடுதலை செய்வதில் நீங்கள் காங்கிரசுக்கு பயப்படுகிறீர்கள் அதை போல இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு பயப்படுகிறீர்கள் இதே அதிகாரம் என்னிடத்தில் இருந்தால் அவர்கள் விடுதலை ஆகிய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாயிருக்கும் என எங்களுக்கு கோட்பாடு சொல்லுக்கு முன் செயல் நாங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல குறை தீர்க்க வந்தவர்கள் ஏமாற்று ஏமாற்று இப்பவும் ஏமாற்று ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுங்கள இடைத்தேர்தல அங்க முதலியார் வாக்கு அதிகம் நான் ஒரு முதலியார் தங்கச்சியை நிறுத்திட்டேங்க அவன் வாக்கெல்லாம் எங்களுக்கு எனக்கு அவங்க வாக்கெல்லாம் எனக்கு போற்றுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தன்னுடைய மருமகன் தங்கச்சி செந்தாம இருக்காதுங்களா அவங்களுடைய கணவர் தம்பி அவர் இவர் இருக்கார்ல சபரீசன் அவர் நம்ம மாப்பிள்ளை வந்து முதலியார் அவசர அவசரமாக முதலியார் வந்து முதலியாரை போய் சந்திக்கிறார் இது திராவிட மாடலில் வருது இதெல்லாம் சாதி ஒழிப்பு இருக்குது சமத்துவம் இருக்குது சமூக நீதி இருக்குது அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்குது